அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்கள் நண்பன். நாம் எந்த இடத்துல இருக்குன்னா நந்தவனம் ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தோம் ரீசெண்டாக. ஒரு வருஷம் 2 மாதம் ஆகுது. அதோட காட்டோட வயசு 2023 பிப்ரவரி மாதம் உருவாக்கணும். சரி, இந்த 21இல் இந்த வருஷம் இதோட வயசு வந்து இப்போ 2 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மரங்கள் வந்து நந்தவனம் குமிழ்வனம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இதை நம்ம தொடங்கியிருந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் சமூக ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் கொண்டு பப்ளிக் பிளேஸில் மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் நம்ம உருவாக்கியிருந்தோம். இது பாருங்க, எவ்வளோ பறவைகள் பார்க்குது, பறந்துட்டு பற்றி உங்களுக்கு தெரியும். தேன் சிட்டு, இன்னும் சின்ன சின்ன பெயர் தெரியாத பறவைகள், மைனா, அப்புறம் வந்து மாடப்புறா, இந்த காட்டுப்புறான்னு சொல்லுவோம். எவ்வளோ பறவைகள் இந்த இடத்துல இருக்குன்னு அந்த சத்தத்தை கேட்க முடியும். ஆக்சுவலாக ஒரு காடுகளை வந்து நம்ம அமைதியாக பயணிக்கணும். உங்கள்கிட்ட காட்சிப்படுத்துறதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். இந்த இடத்துல இந்த இடத்துக்கு வரும்போது மனசு ரொம்ப அமைதியாகிடும். இந்த ஒரு அமைதியான சூழல் மனிதனால் உருவாக்கப்பட்ட, மனிதர்களால், பள்ளி குழந்தைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை காடு தான் இது. பாருங்க எவ்வளோ டென்ஸாக இருக்குன்னு, எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு. இதில் இந்த காடுகளில் பல்வேறு விவாதங்கள் இருந்தாலும் நாம் இந்த இடத்துல ட்ரையல் அண்ட் எரர் முறையில் நம்ம அந்த காடுகளை உருவாக்கியிருக்கோம். இந்த காடுகளில் எவ்வளோ சக்ஸஸ் ரேட் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 100% சக்ஸஸ் ரேட். நிறையா பாருங்க, இந்த தவிட்டுக்குருவின்னு சொல்லக்கூடிய பறவை இங்கே பாருங்க, அந்த பக்கம் கரிச்சான், தேன் சிட்டு, இந்த மாதிரி பல்வேறு வகையான பறவைகள் வந்து இந்த சூழலியல் சார்ந்த பயணங்களில் கடந்த 6 வருடங்களாக இந்த நம்ம பல்வேறு விஷயங்கள் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மரங்கள் பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எதுனா நந்தவனம். மொத்தமாக அந்த இடத்துல ஒரு 5000 மரங்களுக்கு, 5000க்கும் மேற்பட்ட மரங்கள், மூலிகை மரங்கள், பழ மரங்கள், பறவைகளுக்கான உணவு தரக்கூடிய மரங்கள், இப்படி பூச்சிகளுக்கும் உணவளிக்கக்கூடிய மரங்கள், இப்படி எல்லா வகைக்கும் தேவையான மரங்களை உருவாக்கியிருக்காங்க. பாருங்க எவ்வளோ பறவைகள் இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பறவைகள் இருக்கும். சின்ன சின்ன விலங்குகள், பூச்சிகள், பாம்புகள்னு எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி தான் அரியலூர் மாவட்டத்தில் முன்னெடுத்து இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்களேன். நிச்சயமாக இதுக்காக உதவிய எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நம்ம நிச்சயம் நன்றிக்கு ஒரு கடமைப்பட்டிருக்கிறோம். ஊராட்சி நண்பர்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு இயக்கங்கள், அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து இயற்கை ஆர்வலர்கள், காவல்துறை நண்பர்கள், மருத்துவமனை துறை, இந்த மருத்துவ துறை நண்பர்கள், பல்வேறு நண்பர்கள் வந்து இவங்களுக்கு வந்து நமக்கு வந்து அனுமதியும் வழங்கி நமக்கு பல்வேறு விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஒரு காடு வந்து நம்ம செயற்கையை பார்த்துருப்போம். ஆனால் நம்ம வந்து சின்ன பள்ளி குழந்தைகளையும் இயற்கை ஆர்வலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த காடை பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அற்புதமாக இந்த இடத்துல வந்தாலே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு இடத்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட செயற்கை காடு. இந்த இடத்துல வந்து பறவைகள் விதைச்ச விஷயங்களை தாண்டி நாம் இன்றைக்கு வந்து இயற்கையை ரொம்பவே களவாடிட்டோம் அல்லது இயற்கையை அழிச்சிட்டோம். அந்த வகையில் இந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட காட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ அடர்த்தியாக அழகாக ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல சொட்டு நீர் பாசனம் மூலமாக 100க்கும் மேற்பட்ட நண்பர்கள் வந்து இதுக்கு பொருளுதவியும் உடல் உழைப்பையும் வழங்கியிருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக பாருங்கள். மருத மரம், நீர் மருதம்னு சொல்லக்கூடிய மரம், இப்படி தாண்டிக்காய் மரம், சோப்புக்காய் மரம், வேப்ப மரம், ஆலமரம், அத்தி மரம், இலுப்ப மரம். இங்கே பாருங்க சீதா மரம், இது வந்து பூவரசு. இந்த பாருங்க அந்த பக்கம் ஆலமரம், குமிழ் தேக்கு. இங்கே பாருங்க எவ்வளவு மூலிகை மரங்கள் மற்றும் மகிழ மரம், இப்படி பல்வேறு மரம், இலுப்ப மரம்.
இந்த மியாவாக்கி காடுகள் முறையில் இந்த இடத்த நம்ம உருவாக்கி பாருங்க. வில்வ மரம், விழா மரம், இப்படி பல்வேறு மரங்களை நம்ம தொடர்ந்து இந்த இடத்துல நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இதுக்காக நிறைய உள்ளங்களுக்கு நிச்சயம் நாம் வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இயற்கையோட பெருங்கருணையோட இந்த நாளை பாருங்க, மூலிகை செடிலாம் பாருங்க, புன்னை மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, கொடுக்காப்புளி, இந்த பக்கம் பாருங்க வசம்பு. நம்மளால் முடிஞ்ச எல்லா செடிகளையும், லெமன் கிராஸ், இதுதான் புன்னை மரம். நீங்கள் பார்க்குறது வரலாற்றில் இருக்கக்கூடிய இந்த மரம். புங்கன் மரம் வேற, புன்னை மரம் வேற. இந்த புன்னை மரம் வேறு ரவுண்டாக நல்லா அழகாக அந்த இலை இருக்கும். இதுலேருந்து புன்னை எண்ணெயெல்லாம் எடுத்திருப்பாங்க. தலைவன் வந்து தலைவியை காணுவதற்காக அந்த இரவு நேரங்களில் இந்த புன்னை மரத்தடியில் காத்திருந்ததா ஒரு புறநானூற்று பாடல் சொல்லுது. இது பாருங்க சொர்க்க மரம். ரொம்ப அற்புதமாக இந்த இடம்லாம் உருவாக்கி இன்னைக்கு ரொம்ப அவ்வளோ டென்சிட்டியாக, ரொம்ப அடர்த்தியாக, ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே வரும்போதே ஒரு அமைதி இருக்குது. காடுன்னா நமக்கு பொதுவாக திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, காடுனாலே பயமாக இருக்கும், அடர்ந்து இருக்கும் அப்படி இல்லை. காட்டுக்குள்ளே வந்தால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். காடுகள வாழ்ந்த பழங்குடிகளில் தான் நாம தான் நாகரிகங்கிற பேரில் இந்த இயற்கை வளங்கள்லாம் அழிச்சிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை முறை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை மீட்டெடுக்கணும் வகையாக பாருங்க, இலுப்ப மரம், இப்படி மகிழ மரம், அரச மரம், சொர்க்க மரம், புளிய மரம், நாவல் மரம், சரி நெல்லி மரம், தாண்டிக்காய் மரம், தென்னை மரம், இப்படி பல்வேறு மரங்களை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து உருவாக்கி இந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்துருக்கிறோம். இதில் நிறைய மனிதர்களோட உழைப்பு. இந்த பாருங்களேன், ப்ளூஸ்ன்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன பட்டர்ஃப்ளைஸ்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ப்ளூஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய அந்து பூச்சிகள் இங்கே இருக்கும், நிறைய வண்ணத்து பூச்சிகள் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் உணவளிக்கக்கூடிய நம்ம ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக உருவாக்கியிருக்கோம். இந்த மகரந்த சேர்க்கை இல்லைன்னா, இப்போ பொன்வண்டு கூட பார்த்தோம் அந்த இடத்துல, மகரந்த சேர்க்கை இல்லைன்னா இந்த இடத்துல இல்லை, உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் மகரந்த சேர்க்கை இல்லைன்னா உணவு இல்லை. அது எல்லா உயிர்களுக்கும் மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் சேர்த்து தான் உணவு இல்லை. இந்த மகரந்த சேர்க்கையை மேம்படுத்துவதற்காகவும் பூக்கக்கூடிய, காய்க்கக்கூடிய, கனி தரக்கூடிய, பலன் தரக்கூடிய மரங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து உருவாக்கிட்டு இருக்கோம். பல்லுயிர் சூழலுக்கான அந்த பறவைகளோட சத்தத்தை உங்களால் கேட்க முடியும்னு நான் நம்புகிறேன். இந்த பல்லுயிர் சூழலில் அற்புதமாக, ரொம்ப அற்புதமாக வளர்ந்துருக்கு இந்த மரங்கள்லாம். இவ்வளோ உயிர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்டில் தான் நாம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த தொடர்ந்த சூழலியல் பயணங்களில் நமக்காக ஒவ்வொரு நாட்களையும் ஒதுக்கி நேரங்களை, பொன்னான நேரங்களை ஒதுக்கிய நிறைய அரசு அலுவலர்கள், நண்பர்கள், தன்னார்வலர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள், இன்ஜினியர்ஸ், மருத்துவர்கள்னு நிறைய பேர் நமக்காக இதுக்காக உதவி இருக்காங்க. இந்த காடுகளை பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ஒரு அற்புதத்தை கொடுக்கும். நீங்கள் இதை நேரில் வந்தால் மட்டும்தான் உணர முடியும்.
ஆரம்ப காலங்களில் வந்து பஞ்சகவியா போன்ற பல்வேறு கரைசல்கள்லாம் நம்ம கொடுத்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னா இதோட இலைகளே இதுக்கு உரமாகிறது. இது வந்து வெயிலுக்கு போட்டி போட்டு வளரக்கூடிய ஒரு கான்செப்டில் அருகருகே வெவ்வேறு ஸ்பீசிஸை மரங்கள் வச்சுக்கூடிய ஒரு உருவாக்கக்கூடிய இது இந்த கான்செப்ட். இதோட இந்த பூமி பரப்பு மேற்பரப்பு வந்து காயாமல் இருப்பதற்காக இந்த இலை மூடாக்கு போட்டது போல் இயற்கையாகவே ஒரு இடத்த இந்த செட்டப் உருவாக்கியிருக்கோம். காடுகளில் காணப்படுற முறை தான் முன்னோர்களோட முறைகள் தான். நமக்கு கோயில் காடுகள் காப்பு காடுகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கான்செப்டை தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை உருவாக்கியிருக்கோம். வாங்க உங்களுக்கு பொன்வண்டு காட்டுற மாதிரிங்க ரியாலிட்டியாக. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த பறவைகள்லாம் பார்த்தீங்க எந்த அளவுக்கு உங்களால் விஷுவலாக காட்ட முடியும்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப அவ்வளோ அற்புதமான நிறைய பூச்சி இனங்கள்லாம் இருக்குது. பாருங்க, புற்கள் சுத்தம் பண்ணுறதுக்கு கூட நமக்கு நிறைய உதவி வராங்க. இந்த இங்கே இருக்கிற கலை மேம்பாட்டு பிரச்சனையில் ரொம்ப இந்த மேலாண்மையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த களைகள் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. நிறைய நண்பர்கள் உதவி வந்தாங்க, தொடர்ந்து உதவி வராங்க. இந்த இயக்கத்தை நடத்துறது அவ்வளோ பெரும்பாடு இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம நீங்கள் உண்மையிலேயே ஒரு ரியாலிட்டியாக ஒரு விஷயத்த சொல்லும்போது நீங்கள் நம்புவீங்கன்னு நம்புகிறேன். இங்கே பாருங்க, பொன்வண்டு சின்ன வயசில் இதை ஃபோக்கஸ் பண்ணுங்களேன், இப்படி வாங்க இந்த பக்கம். சின்ன வயசில் வந்து நம்ம விளையாண்டுருப்போம் பொன்வண்டு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்கு பாருங்க. அந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக இருக்கும் பாருங்க. இப்படி பல்வேறு வகையான பூச்சிகளுக்கும் பறவைகளுக்கும் நம்ம வந்து உணவளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். நிச்சயமாக இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம லைஃப்பில் சாதிச்சிட்டோம் அப்படிங்கிறது. இது முழுக்க முழுக்க ஒரு தன்னார்வ அமைப்பு. எந்த நிறுவனங்களையும் எல்லா நிறுவனங்களையும் இணைத்து எந்த ஒரு தனிநபருக்கும் சொந்தமானதல்ல அப்படிங்கிற கான்செப்டில் எப்பொழுதுமே ரொம்ப அற்புதமாக பயணிச்சிட்டு இருக்கோம். நீங்களும் உங்களால் முடிந்த இடங்களில் ஒரு காடுகளை உருவாக்க முயற்சி பண்ணுங்கள். ஏனென்றால் எங்கள் விஷன் மிஷன் எல்லாமே இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது. நாம இந்த வாழ்வை எல்லா உயிர்களோடும் பகிர்ந்து வாழ வேண்டும். இங்கே இருக்கிற பூச்சி, எறும்புகள், பல்லிகள், ஊர்வன, பரப்பன எல்லா உயிர்களோடையும் இந்த வாழ்வை மேம்படுத்த வேண்டும். இங்கே இருக்கிற இந்த ஒரு டார்க்கான பிளேஸுக்கு தான் இந்த சுற்றி இருக்கிற நிலப்பரப்புல இருந்து இருக்கிற பூச்சிகள்லாம் இங்கே தான் கவரப்பட்டு இங்கே தான் வரும். அப்போ இதில் என்ன சார் நன்மைன்னா, இந்த சுற்றி இருக்கிற நிலங்கள்லாம் பாதுகாக்கப்படும். காரணம் என்னென்னா, சுற்றி இருக்கிற நிலங்களுக்கு போகக்கூடிய பூச்சிகள்லாம் இந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ சுற்றி இருக்கிற நிலங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். அந்த பூச்சிகளோட தாக்குதல் குறையும். மழை மேகங்களை இழுக்கக்கூடிய இழுப்பை மரங்கள்லாம் இந்த இடத்துல இருக்குது. இந்த மரங்கள் வந்து என்ன செய்யும்னா, நமக்கு நிறைய மழை மேகங்களை குறிப்பிட்ட இடத்துக்கு இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது. பாருங்க, மூங்கில் மரம் எல்லாத்துக்கும் மேற்பட்டு எல்லா உயிர்களுக்கும் ஆக்சிஜன் தரக்கூடிய மிகப்பெரிய பணியை இந்த மரங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. காற்றை சுத்தம் செய்ய மரங்களை தவிர வேறெந்த கருவிகளும் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. கொரோனா போன்ற கொள்ள நோய்கள் வந்திருந்த போதும், ஆக்சிஜன் சிலிண்டர்களையே இந்த மனித சமூகம் தேடிக்கொண்டிருந்தது. விலை மதிப்பற்ற இந்த ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த மரங்களுக்கு நாம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் ரொம்ப தலையாய கடமை. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரும் இந்த வலையொலி மூலியமா, காணொலி மூலியமா நம்ம கேட்டுக்கிறது, நம்ம இந்த யூடியூப் சேனலில் மரங்களின் நண்பர்கள் அமைப்பு அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை இதில் நடந்த எல்லா செயல்முறைகளையும் மற்றும் பொதுவெளிகள் நீர்நிலைகளை சுத்தம் செய்தது எல்லா பணிகளையும் நம்ம வந்து தொடர்ந்து அதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதெல்லாம் பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். நம்ம சேனலில் இருக்கிற பிறந்த நாட்களுக்கு மரக்கன்றுகள் நடுறது போன்ற பல்வேறு பணிகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுருக்கோம். நம்மளை சுற்றியுள்ள எவ்வளவோ பூச்சிகளும் எறும்புகளும் இந்த பூமியில் இருக்கிறது. இந்த எல்லா உயிர்களுமே இந்த வாழ்வை பகிர்ந்து வாழ வேண்டும் அப்படி என்பது தான் எங்களோட நோக்கம். அதை இந்த இடத்துல நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். 100% நம்ம சக்ஸஸ் ரேட் காட்டியிருக்கோம். நம்மளை நம்பி கொடுக்கப்பட்ட ஒரு மரமாக இருக்கட்டும், கொடுக்கப்பட்ட ஒரு உதவியாக இருக்கட்டும், அது நிச்சயமாக ஒரு அற்புதத்தை நம்மகிட்ட தொடங்கியிருக்கு. நீங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் இப்படி பல்வேறு நபர்களோட உதவியால் நம்ம நந்தவனத்தை உருவாக்கியிருக்கோம். ரொம்ப பார்க்கும்போது ஒரு சின்ன எவ்வளோ பணம் சேர்த்தோம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில், எவ்வளோ நண்பர்களை சம்பாதிச்சோம், எவ்வளோ நண்பர்களோட நம்ம வந்து இந்த வாழ்க்கையை நம்ம தேடிக்கிட்டோம், அதை எப்படி ஒரு அர்த்தமுள்ளதாக்கணுங்கிறதுக்காக நிறைய நண்பர்கள் என்னை நம்பி என்னோடு இணைந்து நாம இணைந்து ஒரு விஷயத்தை நம்ம அந்த இடத்துல உருவாக்கி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக நம்பிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு முடிந்தவரை 100% நம்ம நேர்மையாக நடந்து ஒரு இயக்கத்தை இதுவரைக்கும் வழிநடத்தி அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளராக நம்ம இந்த இடத்துல நான் பயணிச்சிட்டு இருக்கிறதுல ஒரு ஒருங்கிணைப்பாளராக நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் இந்த மகிழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இந்த விடுமுறை தினங்களில் ஒரு ஆசிரியராக இருந்தும் வார இறுதி களப்பயணங்களில் இந்த சுற்றுச்சூழலுக்காக நம்ம மேக்சிமம் அதிகபட்சமான டைமை இந்த இயற்கைக்காக செலவிடுறோம். இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் ஒரு இயற்கைக்காக உங்களால் முடிந்த ஒரு இடத்தில் ஐயா நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி உங்கள் வீடுகள்லேயாவது ஒரு மரமாக நட்டு உங்களுக்கு தேவையான தற்சார்பு வாழ்வியலை நோக்கி நகர வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த மரங்களின் பகல் சுற்றுச்சூழல் இயக்கத்தோட மிஷன் விஷன் எல்லாமே, எங்களோட நோக்கம் எல்லாமே. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து ஒரு நல்ல விஷயத்தை தொடங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் இங்கே இருக்கும், 96297697. சுற்றுச்சூழல் சார்ந்த சேவைகளுக்கு எப்பொழுதும் எங்கள் கதவுகள் உங்களுக்காக திறந்தே இருக்கும். நன்றி, வணக்கம்.